ஹலோ கைஸ், இன்றைக்கான என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோதான் யூடியூப்பில் வீடியோ போட்டாலுமே views வந்து ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. நான் இதில் வந்து ஒரு சில செட்டிங்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக போய் எனேபிள் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து views வந்து ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்காக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்பப்போ எப்பப்போ நான் வீடியோ போட்டாலும் அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் வந்து google.com youtube.com search பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணோடனே நம்ம YT ஸ்டுடியோக்கு போயிட்டு வந்து கூகுள் க்ரோம் வந்து போக ஆரம்பிச்சிடும். போனோடனே கீழே பார்த்தீங்கன்னா வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணோடனே கீழே வந்து என்ன இருக்கும், ஃபஸ்ட்டு ஜெனரல் இருக்கும், அதுக்கப்புறம் சேனல் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா. ஸோ அதில் போயிட்டு பேசிக் இன்ஃபோவில் வந்து நம்ம என்ன இந்தியாவில் இருக்கோம், அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸ் வந்து நம்ம வீடியோ சம்மந்தமான நிறைய கீவேர்ட்ஸ் நம்ம வந்து என்னென்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான கீவேர்ட்ஸ் போட்டுட்டா பக்கத்துலேயே அட்வான்ஸ் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து கிட்ஸ் ஃபார் நம்ம கிட்ஸுக்காக வீடியோ போடுறோமா இல்லை கிட்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் not made for kids கொடுத்துட்டு அதையும் எனேபிள் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, நம்பர், நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்கணும் அந்த ஒரு ஆப்ஷன். மூணாவது நம்மளுடைய ஐடி இல்லை நம்மளுடைய ஃபேஸ் கொடுத்து பண்ணுறது அதை அப்டேட் கொடுத்துட்டு அப்லோட் டிஃபால்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன். பேசிக் இன்ஃபோவில் வந்து நம்மளுடைய டைட்டில்ஸ் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிசபிலிட்டியில் வந்து பப்ளிக் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வந்து இந்த இதனுடைய டேக்ஸ் வந்து என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, நான் சும்மா மெஹந்தி vlog அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதையுமே வந்து நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். இது ஒரு கீவேர்ட்ஸை வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணால் பக்கத்துலேயே வந்து இன்னொரு செட்டிங்ஸ் இருக்குது. என்னென்னா அட்வான்ஸ் செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஆனில் இருந்தால் ஆஃபில் இருந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் வந்து இருக்கான்னு பாருங்க. நம்மளுடைய கேட்டகிரி, நம்ம என்ன மாதிரி வீடியோ போடுறோம், காமெடி வீடியோவா, என்டர்டைன்மெண்ட் வீடியோவா, எஜுகேஷனல் வீடியோவா, அந்த ஒரு கண்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கேட்டகிரி என்னென்னா என்னுடைய கேட்டகிரியை செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து கமாண்ட் வந்து ஆஃப்லேருந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் அந்த
வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்த்து முடிச்சுட்டு நான் இதில் ஆன் பண்ண செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து views வந்து ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலுமே நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.